ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற கதை சமயோஜித புத்தி. ராமபுத்திரபுரம் அப்படின்ற ஊர்ல சூரியம் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரு ரொம்பவே தெளிவானவர். அவரு ரொம்ப விவரமானவரா இருந்ததுனால ஊர் மக்கள் எல்லாரும் அவர்கிட்ட பிரச்சனைகளை சொல்லி அதுக்கு தீர்வு வாங்கிட்டு போவாங்க. எவ்வளோ தெளிவான ஆளா இருந்தாலும் அதை ஊர் மக்கள் முன்னாடி காட்டி தலக்கணத்தோட இல்லாம தேவையான சமயங்கள்ல மட்டும் அந்த தெளிவை பயன்படுத்திட்டு வந்தாரு. இப்படியா சூரியம் ஒரு வேலை விஷயமா ஊர்ல நடந்து போயிட்டு இருந்தப்போ அங்க ஒருத்தர்,
டேய் சூரியம், நீ எங்க போய்கிட்டு இருக்க? உன்னால ஒரு வேலை ஆக வேண்டியதா இருக்கு.
என்ன ராமு சித்தப்பா, என்கிட்ட என்ன வேலை இருக்கு?
நான் இப்பவே ஜமீன்தாரோட வீட்டுக்கு போகணும். அதனால நீ என் கூட கிளம்பி வரியா?
அப்படின்னு சூரியம ஜமீன்தாரோட வீட்டுக்கு அவர் கூட்டிட்டு போனாரு.
வந்துட்டியா ராமையா? என் பொண்ணோட உயிரை காப்பாத்துறதுக்கு மருந்தை யார் எடுத்துட்டு வருவா? இந்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் சொந்தமா எடுத்து செய்யறது இதோ இந்த சூரியம்தான். இந்த மனுஷன் ரொம்ப நல்லவரு. யாராவது கஷ்டம்னு வந்து நின்னா அவங்கள காப்பாத்துறதுக்கு முதல்ல வந்து நிப்பாரு. சூரியம், என்ன ஆனாலும் சரி, எப்படியாவது மருந்தை எடுத்துட்டு வந்து என் பொண்ணோட உயிரை நீ காப்பாத்தணும். எனக்கு இந்த ஒரே ஒரு உதவியை பண்ணு. வேணும்னா என் சொத்து முழுக்க நான் உனக்கு எழுதி கொடுக்குறேன்
அப்படின்னு ஜமீன்தார் சூரியமோட கைய புடிச்சு கெஞ்சி கேட்டிருக்காரு. அங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம சூரியம் ராமையாவை திரும்பி பார்த்தாரு. ராமையாவை பார்த்து இப்படி சொல்லியிருக்காரு.
சித்தப்பா, அங்க நீங்க என்ன பேசிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
இங்க இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கிற வேதாந்தபுரத்துக்கு போய் நீ மருந்து இலைகளை எடுத்துட்டு வரணும்.
மருந்து இலைகளா? அது எதுக்கு?
உனக்கு தெரியும்ல, அந்த இலைகளை வச்சு நான் மருந்து செய்யறேன்னு. நம்ம ஜமீன்தார் ஐயாவோட பொண்ணுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்கு. நீ அந்த இலைய கொண்டு வந்து கொடுத்தீன்னா அதை வச்சு நான் மருந்து செஞ்சு கொடுப்பேன். அந்த நோயும் குணமாயிடும். நீ ரொம்ப நல்லவன் தானே? சொன்ன வேலையை நீ ரொம்ப சரியா செய்வ. அதனாலதான் உன்கிட்ட சொல்றேன்.
கண்டிப்பா சித்தப்பா, நான் அந்த வேதாந்த மலைக்கு போய் இலைகளெல்லாம் நான் கொண்டு வந்துடுறேன்.
ஆனா எனக்கு ஒரே ஒரு பயம்தான்டா.
என்ன பயம் சித்தப்பா?
நீ அந்த வேதாந்தபுரத்துக்கு போகணும்னா ஒரு சந்திர படகை தாண்டி போகணும். ஆனா அந்த வழியில திருடங்க ரொம்ப அதிகமா இருப்பாங்க. அந்த வழியில யார் போனாலும் அவங்க கிட்ட இருக்கிற பணம், நகை எல்லாத்தையும் திருடிடுவாங்க. அந்த பக்கம் போனவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஒருவேளை நீ அங்க போகும்போது அந்த திருடங்க ஏதாவது வந்து உங்ககிட்ட இருந்தும் ஏதாவது திருடி ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்கு.
ஐயோ சித்தப்பா, நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க. அங்க நிஜமாவே திருடங்க இருக்காங்களோ இல்லையோ, ஒருவேளை நான் அதை பத்தி யோசிச்சுட்டு போகாம இருந்தா அப்புறம் ஜமீன்தார் ஐயாவோட பொண்ணு எப்படி குணமாவாங்க? அதெல்லாம் தைரியமா நான் போய் அந்த இலைகளை கண்டிப்பா கொண்டு வந்துருவேன்
அப்படின்னு சொல்லி அந்த மருந்தை கண்டுபிடிக்கிறதுக்கு கிளம்பியிருக்காரு. கொஞ்ச தூரம் போனதும் அவர் சொன்ன அந்த இடம் வந்துருச்சு. சூரியம் நடந்து போயிட்டு இருந்தப்பவே அவரு பின்னாடி யாரோ வர்ற மாதிரி இருந்திருக்கு.
யாரோ என் பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதே. ஒருவேளை நிஜமாவே யாராவது வராங்களா என்ன? இல்ல இதெல்லாம் என்னோட பிரம்மையா? எதுக்கும் பின்னாடி திரும்பி பார்ப்போம்
அப்படின்னு பின்னாடி திரும்பி பார்த்தப்போ அங்க யாரையுமே காணோம். அப்படியே கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு இருந்தப்ப ஒரு வயசான ஆளு அங்க தரையில படுத்து தாகம் தாகம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அட, யாரோ இந்த வழியா வரும்போது தண்ணி தாக்கம் எடுத்து இப்படி மயங்கி கீழே விழுந்துட்டாங்க போல இருக்கே. இங்க எங்கேயாவது தண்ணி இருக்கான்னு பார்த்து இவங்களோட தாகத்தை தணிச்சு இவரை இங்கிருந்து வெளியே கூட்டிட்டு போகணும்
அப்படின்னு அங்க பக்கத்துல கிடைச்ச ஒரு இலைய எடுத்து அதை சுருட்டி அதுல தண்ணி புடிச்சிட்டு வந்து அவருக்கு கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த வயசான ஆளு சொல்லியிருக்காரு,
உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. தண்ணி தாகத்தால தலை சுத்தி விழுந்திருந்த என்ன தண்ணிய கொடுத்து உதவி பண்ணி காப்பாத்திருக்க. என் பேரு நரசையா. பக்கத்துல இருக்கிற ராமாபுரத்துல தான் என்னோட வீடு. நீ எங்கிருந்து தம்பி வந்துகிட்டு இருக்க?
நான் ஒரு சின்ன வேலையா வேதாந்தபுரத்துக்கு போகணும்.
ஓ அப்படியா? எங்க ஊர் தாண்டி போனாதான் வேதாந்தபுரமே வரும். எப்படியோ என்னோட ஊர் வரைக்கும் நீ எனக்கு துணையா வருவ. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாமா தம்பி?
ஆ சரிங்க.
இப்படியா கொஞ்ச தூரம் போகவும் ஒரு மரம் அவங்களோட கண்ணுல தட்டுப்பட்டிருக்கு.
சூரியம், இருப்பா கொஞ்சம் இரு. இதுக்கு முன்னாடி இந்த மரத்தை பார்த்திருக்கியா?
இல்ல இல்ல, இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல.
இந்த மரம் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு மரம். இந்த மரத்துல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு எங்க ஊர் பெரியவங்க நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த இலைகளை ஒரு தடவை சாப்பிட்டாலே எவ்வளவோ நோய் வராம நம்மள நாமளே காப்பாத்திக்கலாம்
அப்படின்னு ஒரு 2 இலைய பிச்சு அதை அவரோட கையில கொடுத்து சாப்பிட சொல்லியிருக்காரு.
இத நீங்க சாப்பிட மாட்டீங்களா?
ஏன் சாப்பிடாம? நானும் சாப்பிடுவேன், நீயும் சாப்பிடு
அப்படின்னு அவரு 2 இலைகளை வாயில போட்டு மெல்றத பார்த்த சூரியம், அவரே மெல்றாரே நம்ம ஏன் மெல்லக்கூடாது அப்படின்னு அந்த இலைகளை தன்னோட வாயில போட்டு மெல்ல ஆரம்பிச்சு அதை முழுசா முழுங்கிடுறாரு.
என்ன, எனக்கு அப்படியே தலை சுத்துற மாதிரி இருக்கு
அப்படின்னு சூரியம் சொல்லவும் தன்னோட வாயில மென்னு முழுங்காம வச்சிருந்த அந்த இலைய கீழே துப்பிட்டு இப்படி சொல்லியிருக்காரு.
தலை சுத்துற மாதிரி என்ன? இன்னும் கொஞ்ச நேரத்துல தலை சுத்தி நீ கீழேயே விழுந்துருவ. ஏன்னா இது நோய் வராம தடுக்கிற இலைலாம் இல்ல. இது என்ன இலைன்னு தெரியுமா? உன்னை மயக்கமடைய வைக்கிறதுக்காக நான் கொடுத்தது
அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே சூரியம் கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் முழிச்சு பார்த்தப்ப ஒரு மரத்துல அவரை கட்டி போட்டிருந்திருக்காங்க.
ஆமா, எனக்கு என்ன நடந்தது? எதுக்காக என்ன இப்படி கட்டி போட்டிருக்காங்க? ஆ, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நரசையா தான் ஏதோ இலைகளை கொடுத்து சாப்பிட சொன்னான் தானே. நானும் அதை சாப்பிட்டு தான் தலை சுத்தி கீழே விழுந்துட்டேன். இதெல்லாம் பண்ணது அந்த நரசையா தான்.
கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னோட வேஷத்தை மாத்திட்டு அந்த ஆளு அங்க வந்திருக்காரு.
உனக்கு மயக்கம் வர மாதிரி பண்ணது நான் தான்.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவே இன்னும் 2-3 அடியாட்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க.
அப்படின்னா நான் திருடங்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னா இவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு சூரியம் யோசிச்சுட்டு இருந்திருக்காரு.
நீ ரொம்ப யோசிச்சதெல்லாம் போதும். உன்கிட்ட இருக்கிற காசு பணம் எல்லாம் என்கிட்ட கொடு. ஆமாடா, நீ ரொம்ப பெரிய அறிவாளி தான்டா. பார்த்தல்ல, அவன் கையெல்லாம் கட்டி போட்டிருக்கு. அப்புறம் காசு பணம் கொடுன்னா அவன் எப்படி கொடுப்பான்? அவன்கிட்ட விலை உயர்ந்த பொருள் எது இருக்குன்னு நீ போய் பாரு. அதை எடுத்துட்டு அப்புறம் அவனோட கதையை முடிச்சிரு
அப்படின்னு நரசையா சொல்லவும் இன்னொரு திருடன் சரி முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு சூரியம் பக்கத்துல போயிருக்காரு. அப்ப சமயோஜிதமா யோசிச்சு இப்படி சொல்லியிருக்காரு.
அட இருங்க, என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு சொம்பு தான். அதை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்ப நீங்க என்னை கழட்டி விட்டீங்கன்னா நான் வேதாந்தபுரத்துக்கு போயிட்டு இருக்கேன். அங்க ஒரு புதையல் இருக்கு. அதுக்கு போறதுக்கான வழிய என் தாத்தா என் காதுல சொல்லிட்டு இறந்து போயிட்டாரு. இப்ப அந்த புதையலை தேடிதான் நான் போயிட்டு இருக்கேன். ஒருவேளை அந்த புதையல் எனக்கு கிடைச்சா நான் மிகப்பெரிய பணக்காரன் ஆயிடுவேன். அதோட அதுல ஒரு பகுதியை நான் உங்களுக்கும் கொடுக்குறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க என்ன கொன்னுட்டா உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. அதே என்ன உயிரோட விட்டுட்டா உங்களுக்கு புதையெல்லாம் கிடைக்கும். யோசிச்சு பாருங்க
அப்படின்னு சொல்லவே எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒருவேளை நான் உன்னை இப்ப விட்டுட்டேன்னா, ஒருவேளை நீ அந்த புதையலை எடுத்துட்டு வேற எங்கேயாவது ஓடி போயிட்டேன்னா,
ஊர்ல என்னோட மனைவி பசங்க எல்லாருமே இருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு நான் எங்க ஓடி போவேன்? என் ஊருக்கு போகணும்னா அந்த புதையலை எடுத்துட்டு மறுபடியும் இதே வழியில தான் போகணும். அப்போ உங்க பாகத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு மீதியை நான் எடுத்துட்டு போறேன். இந்த ஒப்பந்தம் உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா நீங்க என்னை விட்டுருங்க.
அவரோட பேச்சை கேட்டு அவங்க 3 பேரும் தனியா போய் அவங்களுக்குள்ள இப்படி பேசிக்கிட்டாங்க.
அவன் கண்டிப்பா அவன் பொண்டாட்டி பசங்களுக்காக இந்த வழியில வந்தே தீருவான். அப்போ உன்னை கொன்னு அந்த புதையல் முழுக்க நாமளே எடுத்துக்கலாம். இப்போ அவன் போகட்டும்னு விட்டுறலாம்.
அட கடவுளே, எப்படியோ நான் சொன்னதை நம்பிட்டாங்க. இப்போதைக்கு நான் இவங்க கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சேன். அப்புறம் என்ன பண்றதுன்னு பார்க்கலாம்
அப்படின்னு தன்னோட மனசுல நினைச்சிட்டு இருந்தப்பவே அவங்க வந்து அவரோட கட்டை அவுத்து விட்டுறாங்க. அங்கிருந்து கிளம்பி சூரியம் அந்த மருந்து கிடைக்கக்கூடிய ஊருக்கு போய் ஒரு சித்தர்கிட்ட பேசி அவர்கிட்ட இருந்து அந்த மருந்து இலைகளை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி மறுபடியும் வந்திருக்காரு.
இப்போ அந்த திருடங்களை தாண்டி தான் நான் என்னோட ஊருக்கே போக முடியும். இப்போ நான் புதையலை கொண்டு போகலன்னு தெரிஞ்சா கண்டிப்பா என்ன கொன்னுடுவாங்க. நான் புதையலை எடுத்துட்டு வந்தாலும் இல்லைனாலும் அவங்க கண்டிப்பா என்ன கொல்லுவாங்க. போன முறை வரும்போது நான் எப்படியோ கஷ்டப்பட்டு தப்பிச்சிட்டேன். ஆனா நான் இப்ப எப்படி தப்பிக்கிறது
அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ சூரியம்க்கு திடீர்னு ஒரு யோசனை வரவே அவரு வேறு சில இலைகளை பறிச்சு அதை புழிஞ்சு ஒரு பாட்டில்ல ஊத்திட்டு அதை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி மறுபடியும் அந்த காட்டுக்கு போயிருக்காரு. அங்க சூரியம்காக காத்துட்டு இருந்த அந்த திருடர்கள் சூரியம் வெறுங்கையோட வரதை பார்த்து அவர் மேல கோபத்தோட அவரை நோக்கி அங்க நடந்து வந்திருக்காங்க. அவங்கள பார்த்து,
நில்லுங்க, நான் சொல்றத கேளுங்க. எனக்கு அந்த புதையல் கிடைச்சது. ஆனா தனியா என்னால் அதை எடுத்துட்டு வரவே முடியல.
அதோட அந்த புதையலை காக்க நிறையவே பாம்பு இருக்கு. அதை பார்த்து நான் ரொம்ப பயந்துட்டேன். அப்போ ஒரு சாமியார் என்னை பார்த்து பச்சை மருந்து கொடுத்தாரு. இதை குடிச்சா அந்த பாம்பு கடிச்சா கூட எதுவுமே ஆகாதுன்னு அவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் நானும் அதை குடிச்சேன். நான் அந்த புதையல் கிட்ட போகும்போது திடீர்னு என்னோட பாம்பு குத்திருச்சு. ஆனா எனக்கு எதுவும் ஆகல. இங்க பாருங்க, அந்த பாம்பு கடிச்ச காயம் கூட இன்னும் என் கால்லயே இருக்கு. பாத்தீங்களா, எனக்கு எதுவும் ஆகல
அப்படின்னு சொல்லவே அந்த கொள்ளைக்காரங்க ஆச்சரியம் அடைகிறாங்க.
நீ சொல்ற ஏதோ நம்புற மாதிரியே இல்லையே. அந்த மருந்தை குடிச்சதுக்கு அப்புறம் பாம்பு கடிச்சு கூட உனக்கு எதுவுமே ஆகலையா? எவ்வளோ விசித்திரம். நாங்க எப்பவுமே காட்டுல தான் இருந்திருக்கோம். அதனால தான் என் கூட்டாளி நிறைய பேர் பாம்பு கடிச்சு இறந்து போயிருக்காங்க. இந்த ரசம் குடிச்சா எங்களுக்கு லாபம்தான். ஆனா நீ சொல்ற எதையுமே நம்புற மாதிரியே இல்லையே. நிஜமாவே அங்க புதையல் இருக்கா இல்லையாங்கிறது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
எனக்கு தெரியும் நீங்க நம்ப மாட்டீங்கன்னு. அதனால தான் அந்த புதையில இருந்து ஒரு நாணயத்தை நான் கொண்டு வந்திருக்கேன்
அப்படின்னு அதை கையில எடுத்து காமிச்சிருக்காரு.
இப்ப நீங்க நம்புறீங்களா? தனியால என்னால தான் கொண்டு வர முடியலன்னு உங்ககிட்ட உதவி கேட்கலாம்னு தான் அந்த ரசத்தை நான் உங்களுக்கும் கொண்டு வந்தேன். இதை நீங்களும் குடிச்சீங்கன்னா நம்ம எல்லாரும் போய் அந்த புதையலை எடுத்துட்டு வரலாம். என்ன சொல்றீங்க?
அதை பார்த்த அந்த கொள்ளைக்காரங்களுக்கு அவர் மேல நம்பிக்கை வந்துருது.
இந்த மருந்து குடிச்சா பாம்பு கடிச்சாலும் எதுவுமே ஆகாது தானே? அப்படி இருக்கும்போது என்ன பயம்? கண்டிப்பா நாங்க அதை குடிச்சு பாம்பு கடியிலேருந்து எங்களை நாங்க எப்ப வேணாலும் காப்பாத்திக்கலாம்.
அப்படின்னு எல்லாரும் அந்த மூலிகை சாரை வாங்கி குடிச்சு 2 நிமிஷத்துல கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள தூக்கி அங்கிருந்த மரத்துல கட்டி போட்டுடுறாரு சூரியம். அதுக்கு பிறகு பக்கத்துல இருந்த கோட்டைக்கு போய் அங்கிருந்த வீரர்கள் கிட்ட அந்த கொள்ளைக்காரங்களை பிடிச்சி ஒரு மரத்துல கட்டி வச்சிருந்ததை அவரு அவங்க கிட்ட சொல்லியிருக்காரு. இது மூலமா எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி அந்த ஜமீன்தாரோட வீட்டுக்கு அந்த மூலிகை இலைகளோட போயிருக்காரு. வைத்தியர் ராமையாவும் அந்த இலைகளோட சாரை ஜமீன்தாரோட பொண்ணுக்கு கொடுத்து அவங்கள சரி பண்ணவே ஜமீன்தார் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாரு. இப்படியா தன்னோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஒரு பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சாரு சூரியம்.